வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே. அன்பானவர்களே, வீடு கட்டுறதுன்னா குடும்பத்தை கட்டுறது, தொழிலை கட்டுறது, வியாபாரத்தை கட்டுறது, வாழ்க்கையை கட்டுறது, எல்லாம் கட்டுறது தான். ஒரு கம்பெனி நடத்துறது, எதுக்குமே லாய்க்கு கிடையாதுயா. ஒன்றுத்துக்கும் ஒரு லாய்க்கும் கிடையாது. படிக்கிறதுக்கும் லாய்க்கு கிடையாது, குடும்பத்துக்கும் லாய்க்கு கிடையாது, வேலைக்கும் லாய்க்கு கிடையாது. சொத்தம் வீடு கட்டு ஆகாதுன்னு தள்ளின கல்லே. அப்படி யாராவது நீங்க இருக்கீங்களா? வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்ல ஆயிட்டான். அது யாரால ஆயிற்று? கர்த்தரால ஆயிற்று. ஒன்னுத்துக்கு யூஸ்லெஸ் இல்லை. எல்லாரும் என்ன ஆடு மேய்க்கிறதுக்கு கூட இவன் லாய்க்கு இல்லை, மாடு மேய்க்கிறதுக்கும் லாய்க்கு இல்லைன்ற யாராவது சொல்றாங்களா? உன்ன வா இயேசு உன்னை மூளைக்கே தலைக்கல்லாக்கிடுவாரு. மூளைக்கே தலைக்கல் வாழாக்காமல் தலையாக்குவார், கீழாமல் மேலாக்குவார். இயேசு தலைங்க, இயேசு கீழாகாமல் மேல இருப்பாரு. அவர் மேல இருக்கிறார், நீ கீழே இருக்கிற. ஒன்றுத்துக்கு லாய்க்கு இல்லைன்றாங்க. வீடு கட்டு ஆகாதுன்று தள்ளிட கல்லு. எதுக்கு லாய்க்கு இல்லைப்பா அவன்? இவன் பொறுத்ததே வேஸ்ட்டு, வளர்ந்ததும் வேஸ்ட்டு, படிச்சதும் வேஸ்ட்டு. இவனால எங்க போனாலும் தொல்லை தொல்லைதான். எல்லாரும் தொல்லை தாங்க. படிச்சுவன் ரொம்ப படிச்சுன்னு சொல்றான், அவன் தான் ரொம்ப தொல்லையா இருக்கிறான். ஆமா, பத்து டிகிரி படிச்சுன்றான், அவன் தான் நாட்டுக்கே ரொம்ப கெடுதல். படிக்காதுக்கிறான் அவன், அதை அடிமுட்டாள். எப்படி இருந்தாலும் பாவத்துல பிறந்தவன் எதுக்கும் லாய்க்கு கிடையாது. பிசாசு வேலை செய்து தான் லாய்க்கு. வேற மூணு எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றுட்டானா. ரோமர் மூணு இருபத்தி மூணுல எல்லாமே பாவம் செய்து தேவ மகிமையற்ற ஒண்ணுத்துக்கு வீடு கட்டுறதுக்கு ஆகாதவன் ஆகாத கல்லாயிட்டான். வீட்டுக்கு ஆகாதவன், குடும்பத்துக்கு ஆகாதவன், நாட்டுக்கு ஆகாதவன், கிராமத்துக்கு, பட்டணத்துக்கு, தொழிலுக்கு, வியாபாரத்துக்கு, எங்க போனாலும் அவனால பிரச்சனை தான். எங்க பார்த்தாலும் சமாதானம் இல்லை, குடும்பத்துல சமாதானம் இல்லை, பிள்ளைகள் வாழ்க்கையில, மனைவி வாழ்க்கையில ஒன்றும் பிசாசு சும்மா விட மாட்டாங்க. உன்னை ஆகாத தள்ளிட்டான். ஏதேன் தோட்டத்துல தேவனுடைய வார்த்தையை பேசுறதுனால ஆகாத அந்த ஆதாம் ஏவாளு வழியா பிறந்து பாவம் செய்து தேவ மகிமைட்டு போன நீ மூளைக்கே தலைகள் ஆகலாம் வாய்ப்பு இருக்கு ராஜா. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். வாழ நினைக்கலாமா? வாழ நினைத்தா வாழலாமா? நினைச்சா வாழலாம். வீடு கட்டுறது ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கே தலைக்கல் ஆகலாம். என்ன பண்ணணும்? ஆகாத போன நீ ஆக செய்கிற இயேசு கிட்ட வா. மூளைக்கே தலைக்கல் ஆகலாம். மூளைக்கே தலைக்கல். உன் வம்சத்துக்கே நீ தான் டாப்பு, உன் கிராமத்திலே நீ தான் டாப்பு, உன் நாட்டுல உன் தேசத்துல நீயே டாப்பு. யோசேப்பு வீடு கட்டுறது ஆகாதுன்னு தள்ளிட்டாங்க சகோதரங்க, குயிலு தள்ளிட்டாங்களாம் ஆகாதுன்ற கல்லு. போத்திபார் வீட்டுக்கு போனா போத்திபார் மனைவி மூலமா யூஸ்லெஸ் யோசேப்பு சிறைச்சாலையில தள்ளிட்டாங்க. கட்சியில பார்த்தா யோசேப்பு தான் எகிப்துக்கே ஜீவரத்தனம் செய்யறான். வீடு கட்டுக்குள்ள ஆகாதுன்னு தள்ளின கல்லு. யோசேப்பு அண்ணன் தம்பிகளை என்ன பண்றாங்க? கட்சியில யோசேப்பு கிட்ட வந்து தான் தஞ்சம் புக்குறாங்க. ஜீவ எல்லாம் வராங்க பாரு சாப்பாட்டுக்கு, பிழைப்பு தேடி யோசேப்பு காலில் தான் வந்து வீறாங்க. அப்ப வீடு கட்டுக்குள்ள ஆகாதுன்னு தள்ளின கல்லு மூளைக்கு தலைக்கல் ஆயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்ம கண்களுக்கு ஆச்சரியமா இருக்குது. யோசேப்பு அண்ணன் தம்பி கிட்ட எல்லாம் சொல்றான், நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ அதை நன்மையாக முடிய பண்ணினார். நன்மையாக கர்த்தர்கிட்ட வா. கர்த்தர்கிட்ட வந்தீங்கன்னா அந்த தீமையாதெல்லாம் ஆகாத போனெல்லாம் ஆக செய்வாராம். ஜீவ வார்த்தை கொடுப்பார், ஜீவ சரீரம் கொடுப்பார், ஜீவ ரத்தம் கொடுப்பாரு, தேவ நீதி உயிர்த்தெழுதல் கொடுப்பாரு. பிசாசு பாவத்தையும் மரணத்தையும் கொடுத்து ஆகாத பண்ணிட்டான். எது இருந்தாலும் தோல்வி. குடும்பத்துல, வேலை செலுத்துல, திருடுறது, கொல்றது, ஐக்குத்து உள்ள பிசாசுக்கிறதுனால பிசாசு ஆகாதவன். ரோமர் மூணு இருபத்தி மூணு படி எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமை ஆகாத போச்சு வாழ்க்கை. படிப்புல, வேலை செலுத்த, குடும்பத்துல, திருமண வாழ்க்கையில எதுலையுமே ஆகாத போயிட்டான் மனுஷன். எங்க பார்த்தாலும் பிரச்சனை.
வழியே இல்லை பிரியமானவர்களே. இயேசுதான் வழி. இயேசு வாங்க. அந்த இயேசு இயேசு ரத்தத்தை தேவ தனக்கு ஆதாம். நிறைய பேர் இயேசு கிட்ட வந்து வர இயேசு கிட்ட வந்து பிசாசு வேலை தான் பாத்துக்கிறாங்க, நன்மை தீமை தான் வாங்கிக்கிறாங்க. அதனால இயேசு கிட்ட வந்து தேவையில்ல, இயேசு படி வாயில இயேசு கிட்ட வந்தா இயேசு என்ன சொன்னாரோ அதன்படி செய்யணும். அவர் உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதன்படி செய்ய. தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றினார். திராட்சை ரசம் மகிமையை கடவுள் புகழ்ச்சியை குறிக்குது. தண்ணீர் அற்பமா இருந்த நீ, சாக்கடை தண்ணியா இருந்த நீ, ஆகாதென்று தள்ளின கல்ல மூளைக்கு தலைக்கல்லா மாற்றினார். கர்த்தராகிய இயேசு வா, இயேசு சரீர ரத்தத்தை குடி, ஜீவ சரீரத்தை குடி, ஜீவ ரத்தத்தை குடி. சீக்கிரமாக இயேசு சாப்பிட சமாதானத்தை குடிச்சு அந்த தேவ ஆதாம் நீதான் மூளைக்கே தலைக்கல்ல. நீ ராஜாக்கள் ராஜாக்கள் மாத்தாரு. நீ உலகத்துக்கே ஒளி, நீ பூமிக்கே உப்பு. அதனால நான் ஆகாத போயிட்டேன். செய்தி கேட்கறீங்க யாருன்னா இருந்தீங்கன்னா எல்லாரும் வெறுக்கிறாங்க, எல்லாரும் என்னை சபிக்கிறாங்க, எல்லாரும் என்னை நிந்திக்கிறாங்க. என்னால குடும்பத்துக்கு பிரச்சனை, வேலை செய்யற இடத்துல பிரச்சனை, படிப்பு, வேலை இல்லை, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, ஆகாத போயிட்டேனாக்கா ஏசுக்கிட்ட வாயா. லேகோன் பிசாசு பிடிச்சு வந்தான் ஆகாது என்று தள்ளி கட்சியில் அவனுக்கு கல்லறை தூக்கி விட்டாங்க. நிர்வாணத்துல இருக்கிறான். ஆகாது போனவன இயேசு சந்தித்து கர்த்தருடைய நாட்டில் இயேசு சந்தித்து நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக அவனுக்காக ஜீவ சரீரம் ஜீவ ரத்தத்தை கொடுத்தாரு சொல்லி தேவனுக்கு ஆதாம் விட்டு முழு உலகத்துக்கு தாப்பாங்க. அத்தனை பிசாசம் ரெண்டாயிரம் பிசாசம் அவனுக்கு ஓடுது. பட்டினி சமுதாயத்துக்கு மாட்டே போச்சு. பசுத்தாய் வந்து இறங்குதுமே சொத்த புத்தி அடிச்சு தக்க பொருள் போய் மூளைக்கு தலைக்கல்ல ஆகிட்டான். கர்த்தர் தனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் ஆரம்பிச்சானோ. அவன் புத்தகத்தை கேட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்களாம். நான் கூட கிட்டத்தட்ட அவனு மாதிரி தான் இருந்தேன். ஒரு நாள்ல இயேசு என்ன சந்தித்தாரு. என் தற்கொலை போயிடுச்சு. வீட்டுக்காகல, குடும்பத்துக்காகல, வியாதி, வறுமை, பிரச்சனை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆகாதான் இருந்தேன் நானு. பிசாசு உள்ள போகுது, திருடன் கொள்ள வழிக்கு வந்து வேற தற்கொலை போயிடுச்சு. அப்படிப்பட்ட நான் இயேசு இடத்துல வந்து இயேசு ஏற்றுக்கொண்டு அந்த இயேசு தேவன் தனக்குள்ள இருக்கிறதுனால இன்னைக்கு உலகத்துக்கே டாப்பு, உலகத்துக்கே இயேசு பத்தி சொல்றவன். அவன் தெக்கப்போல்ல போய் தெக்கப்போல்ல பத்து நாட்டுல போய் பிரசங்கம் பண்றான். லேகோன் பிசாசு பிடிச்சவன் கர்த்தர் தனக்கு இறங்கி செய்தெல்லாம் போய் பிரசங்கம் பண்றான். நமக்கு சோசியல் மீடியா இருக்குது. எப்ப பார்த்தாலும் இயேசு பற்றி தேவ தனக்கு ஆதாம் விட்டு முழு உலக அசுத்த தொத்தி பசுத்த தேவதூர்லாம் இறங்கி பாவத்துக்கு பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு தரித்திரத்துக்கு பாதாளத்துக்கு தப்பிட்டு உலகே செய்தி வார்த்தை ராம ராணி ராமப்பா ரா-, ராணியம்மாவுக்கு பிறந்த நாள். என் வாயில பாவத்தை உருவானே. எல்லோரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாகி அடுத்து இலவசமாக கிறிஸ்துவ மீட்பை கொண்டு நீதிமானாயலாம். கிறிஸ்து இயேசுக்குள்ளவா நீ நீதிமான். நீதிமான் செசல் மேல் ஆசீர்வாதம் தங்கம். நீதிமான் பேர் புகழ் பெற்று விளங்கும். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ள என்ன நீதிமான்? தேவ நீதிமான். இயேசு தன்னுடைய நீதியே கொடுக்கிறார். ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறார் உனக்கு. அதை எடுத்து புசிக்கணும். தேவ நீதித்து உயிர்த்த அதை தேவனுக்கு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தா உலகத்துக்கே நீதான் மூலக்கு இல்லையா? நீ உலகத்துக்கே ஒளினார், பூமிக்கே உப்புனார். அதனால் வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூளைக்கு தலைக்கல்லாயிற்று. அது கர்த்தராலே ஆயிற்று. அது நம்முடைய கண்களுக்கெல்லாம் ஆச்சரியமா இருக்கிறது. உன் வாழ்க்கை ஆச்சரியமா இருக்கணுமா, இல்ல பரிதாபமா இருக்கணுமா? ஆச்சரியமான ஆச்சரியமான இயேசு இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். நானே நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக ஜீவனையே கொடுக்கிறார். மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல எங்க போனாலும் வீடு கட்டல் ஆகாது என்று தள்ளின கல்லு, வியாதிப்பட்டவன், திருட மூடவன், செவடன், குஷ்ரோகி, பெரும்பாடு உள்ள சரி, முப்பத்தெட்டு வருஷம் வியாதியத்தை திரளான ஜனங்க, லேகோன் பிசாசு பிடித்தவர்கள் எல்லாம் தேடி தேடி போறார். எங்க பார்த்தாலும் ஆகாது என்று தள்ளின கல்லே இயேசு தன் ஜீவ சர்வ ஜீவ ரத்தத்தையே கொடுக்கிறார். நல்ல மேய்ப்பன் ஜனங்களுக்காக. அந்த ஜீவ விருட்சத்துக்கு, அந்த ஜீவன தேவ நீதித்து உயிர்த்தல பிதாகுமார் பசு ஆதாம் வந்து முழு உலகத்துக்கு கொடுத்தது. பிசாசெல்லாம் ஓடுது. அவனை மூளைக்கு இருக்காது. நீ உலகத்துக்கு ஒளி, பூமிக்கு உப்பு. நீ உலகம் எங்க போய் சகல ஜாதிகளுக்கு சுவிசேஷ பிரசங்கம் பண்ணு. நானே திராட்சை செடி, நீ கொடி. ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவன் நிலைத்திருக்கும் மிகுந்த கனிகளை கொடுப்பான். ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, எஸ்தர் எல்லாம் பிறக்கும் போது வீடு கட்டு ஆகாது என்று தள்ளின கல்லு தான். தாவீது ஆகாது என்று தள்ளின கல்லு. அவங்க அப்பா தாவீது, ஈசாயி அவன் ஒரு பொருட்டாவே இல்லை. சாமுவேல் தீர்க்கதரிசி, வீட்டுல ஒருத்தனை தேவன் ராஜாவை தெரிஞ்சுக்கிறார் வந்தாக்கா அந்த தாவீதை அந்த பந்தியில கொண்டு வந்து விற்கவே அவன் அவனாந்தத்துக்கு அனுப்பிச்சு விட்டான் ஈசாய். மற்ற ஏழு பேரை வந்து முன்னாடி முன்னாடி அனுப்புறான். சாமுவேல் சொல்றான், இவன் யாரும் கர்த்தருடைய இல்லை, உன்னை ஏதாவது ஒரு மகன் இருக்கிறான்னு கேட்கறான். ஆமா ஒருத்தன் இருக்கிறான், அவன் வனாந்தரத்துக்கு ஆடு மேய்ச்சிக்கிறான், அவன் வர வரையிலும் நான் கை நினைக்க மாட்டேன். சாமுவேல் சொன்னது கர்த்தர். அல்லேலூயா. அவன் வர வரைக்கும் கை நினைக்க மாட்டான்.
அவன் வடாததுக்கு கர்த்தரை காலத்துல ஸ்தோத்தரிப்பேன். அவர் துதி எப்போது வாயில இருக்கும். ஆகாது என்று தள்ளின கல்லே தாவீதை ராஜாவா வைத்தார். அவன் கர்த்தரை தெரிந்து கொண்டான். ஆமா, என் நாவு நாள்தோறும் உமது நீதி உமது துதியை சொல்லிக்கொண்டே இருக்கான். எஸ்தர் ராஜாத்தி அப்பா இல்லை அம்மா இல்லை, அனாதை பெண்ணு. எஸ்தரை நூத்தி இருபத்தி ஏழு நாடுகளுக்கு ராஜாத்தி ஆக்குறார். யோசேப்பு சிறைச்சாலிருந்து எகிப்துக்கு அதிபதி ஆகிறான். எல்லாம் அப்படிதான் பிறக்கும் போது ஆகாது தள்ளின கல்லாய் மாறிடும். பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு பாதாளத்தில் போய் ஆகாத பாதாளத்தில் போய் சேர போறியா? இயேசுவை சந்தித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டு இயேசுவை தேவன் தனக்கு உலகத்தில் மூளைக்கு தலைக்கல்லாகி உலகத்துக்கு ஒளி வாயாகி வாளாகாமல் தலையாகி தீயாகாமல் மேலாகி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ரட்சிக்கப்பட்டு பாவத்துக்கு சாபத்துக்கு மரணத்துக்கு பாதாளத்துக்கு வெளியிலாக உலகத்துக்கு ஒளியாக இந்த ஆசீர்வதிக்கப்படணும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனால இப்படிப்பட்ட செய்திகள் கேட்டால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃபேஸ்புக்கில் போங்க, துளசிராம் தாமஸ் சர்ச் பண்ணுங்க. யூடியூப்ல போங்க, ALC ஒரு சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல், சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்க நண்பர்கள் உறவினர் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இந்த செய்தியை மறுபடியும் கொள்ளுங்க. ஆகாது என்று தள்ளினங்கள் பிரச்சனையான ஜனங்களுக்கு இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. வாழ்க்கையில வெறுத்து நொந்து நூலாகி எல்லாரால் கைவிடப்பட்டு ஆகாது என்று இருக்கிற ஜனங்களுக்கு, பிள்ளைகளுக்கு, நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் அந்த செய்திகளை ஷேர் பண்ணுங்க. அவங்க கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளட்டும். இயேசுவை தேவன் தனக்கு உலகத்துக்கு வெளிப்படுத்தட்டும். அவங்க மூளைக்கு தலைக்கல்லா மாறிடுவாங்க. வாழ்நாளெல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள்ளே இருக்கட்டும். நானே திராட்சை செடி, நீ கொடி, ஒருவன் நில்வான் உனக்கு மிகுந்த கனிகளை கொடுப்பான். அதனால ஆசீர்வாத கனி, ஐஸ்வர்ய கனி, சமாதான கனி, சந்தோஷ கனி, பரலோக கனி இந்த உலகத்தை வெற்றி வாழ்க்கை பண்ணி நல்லா என்ஜாய் பரலோக ராஜ்யத்தை நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள இந்த செய்தியை கேட்ட நீங்கள் எல்லாரும் பாக்கியவான்கள். இந்த செய்தியை மறுபடியும் மறுபடியும் கேளுங்க. உங்கள் நண்பர்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. குறைந்தது ஒரு நூறு பேருக்காவது இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்க. இதனுக்குள்ள நிச்சயமா நீங்கள் ஆஸ்வதிக்க கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஒரு சேனல் துளசிராம் தாமஸ் ஒரு சேனல் இருக்குது. இன்னொரு சேனல் எஃப்ஜிசி VELLORE ஒரு சேனல். இந்த சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஏராளமான செய்திகளை கேளுங்க. கடைசி நாள் என்னுடைய எல்லா செய்திகளை கேளுங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.